வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கி ஒரு 2.5 ஏக்கர் தென்னந்தோட்டம்ங்க, ப்ளஸ் ஒரு புது ஆர்சி வீடு. ஒரு 80% வேலை முடிஞ்சிருச்சு, 20% வேலை செய்யலைங்க, அப்படியே போட்டிருக்கிறாங்க. சரி, ஃப்ளோர் போட்டு காங்கிரீட் போட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. ஒயரிங் வேலையும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒயரிங் வேலை முடிச்சுட்டு நான் சுவிட்சு பாக்ஸு ப்ளக்கு இது எதுவுமே மாட்டலைங்க. தளம் போட வேண்டிய வேலை இந்த மாதிரி ஒரு 75% வேலை முடிஞ்சிருக்கு, இன்னொரு 25% வேலை இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆர்சி வீட்டோட ஒரு தோட்டம் ஒன்று பார்க்க போகிறோம். வீடு முழுவதும் பாருங்கள். ஒரு ஹாலு, கிச்சனு, 2 பெட்ரூம்போட இந்த வீடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் இருந்து ஒரு 100 மீட்டர் உள்ள மண் தடம் வருதுங்க. தடம் நல்ல தடம்ங்க, அதனால் தடம் ரொம்ப மோசமானதெல்லாம் இல்லை. நல்ல லாரிகள்லாம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய நல்ல தடத்தில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த 2 ஏக்கரில் பார்த்தீங்க அப்படின்னாக்கி ஒரு 3/4 ஏக்கர் ஃபுல்லாக பாக்கு போட்டிருக்காங்க. பேலன்ஸ் ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. தென்னையிலையும் வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது, பாக்குலேயும் நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி தேங்காயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காய் 10 ரூபா 12 ரூபா போகுதுங்க. பாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கு காய், ஒரு காய் பார்த்தீங்கன்னா 7 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதனால் நல்ல வருமானம் வரக்கூடிய ரொம்ப தண்ணி சௌகரியம் உள்ள ஒரு ஆற்று ஓரத்தில் இருக்கிற ஒரு அழகிய பூமிங்க இது. இந்த பூமியை விட்டு இறங்கி அந்த பக்கம் போனோம் அப்படின்னாக்கி ஒரு நல்ல ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அது வீடியோவில் பின்னாடி வருது பாருங்கள், எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நல்லா அருவி மாதிரி ஒரு செக் டேமோட சூப்பராக இருக்குதுங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாமரம் இருக்குதுங்க, பலாமரம் இருக்குதுங்க.
அது போக கறிப்பலான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த கறிப்பலா மரம் இப்படின்னு சொல்லிட்டு முருங்கை மரத்துலேருந்து எல்லாமே இருக்குது. தேக்கு மரம் எல்லாமே இருக்குதுங்க. அது இல்லாமல் ஒரு 20 மாடு கட்டுற அளவுக்கு ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. அந்த ஸ்டோர் ரூம்போடு சேர்த்து 20 மாடு கட்டுற அளவுக்கு ஒரு நல்ல ஷெட்டும் ஒன்று இதிலே இருக்குதுங்க இந்த பூமியிலே. அது இல்லாமல் ஒரு சின்ன கோயில் கூட இருக்குதுங்க. கோயில் வேணுன்னா நம்ம வச்சுக்கலாம், வேண்டாம்னா எடுத்துக்கலாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. பயங்கரமான தண்ணிங்க. ஆற்று ஓரத்தில் எவ்வளவு யூஸ் பண்ணாலும் தீராத ஒரு தண்ணிங்க. ஒரு கிணறு, சின்ன கிணறு ஒன்று உண்டுங்க. அது போக 2-3 போரும் உண்டுங்க. அதனால் இப்போ போரெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க பெருசாக. கிணத்துல இருந்தால் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்ல தோட்டமுங்க. போருக்கு தனி ஈபி இருக்குது, கிணத்துக்கு தனி ஈபி இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கி கோயம்புத்தூர் டு பாலக்காடு பார்டருங்க. தமிழ்நாடு கேரளா பார்டரு, கேரளா ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டாக்குமெண்ட்டு இங்கிலீஷில் தான் வரும், அதனால் பிரச்சனை இல்லைங்க. கேரளா ரிஜிஸ்ட்ரேஷனு இங்கிலீஷில் டாக்குமெண்ட் பண்ணிக்கலாம், பக்காவாக இருக்குதுங்க. இதான் போர்வெல்லு. நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு பூமிங்க. மாட்டு பண்ணையெல்லாம் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. நல்ல ஒதுக்குப்புறமான ஒரு ஏரியா, அமைதியான ஏரியா. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பூமியை தொட்ட மாதிரி இருக்கிற ஆற்று பகுதிங்க. இங்கே மண் அரிப்போ அந்த மாதிரி எதுவும் ஏற்படும் சொல்லிட்டு நம்ம பயப்பட தேவையே இல்லைங்க. ஏன்னா அந்த பூமியினுடைய அடிப்பகுதி ஆற்று ஓரத்தில் ஃபுல்லாமே பாறைக்கால் தானுங்க. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த விதத்துலேயுமே ஆபத்தோ பாதிப்போ எதுவும் கிடையாது. நல்ல அழகான ஒரு ஆறுங்க. தண்ணி இஷ்டம் போல் போயிட்டுருக்குது. கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கி கோயம்புத்தூர் டு பாலக்காடு பைபாஸ்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னாக்கி இந்த பூமிங்க கட் ரோடு பேஸில் இருக்குது பூமி. மெயின் ரோட்லேருந்து, அதாவது பைபாஸ் ரோட்லேருந்து 5 கிலோமீட்டரில் கட் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. தண்ணியை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஷூட்டிங் பாட்டு மாதிரி இருக்குதுங்க ஏரியா. அவ்வளோ நீட்டாக அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. சூப்பரான ஒரு பூமிங்க. நல்ல தண்ணி இருக்குது.
இந்த பூமிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸு பார்த்தீங்க அப்படின்னாக்கி 55 லட்ச ரூபா பர் ஏக்கர் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம உடனடி கிரயம் பண்ணும்போது விலை குறையுங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லை, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். விலை குறைய வாய்ப்பு இருக்குதுங்க.
மூணு போர், மூணு போர்.
இயற்கையோடு அழகாக ஒரு அமைதியான தோட்டம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூமியை வாங்கலாங்க. ஒரு நல்ல பச்சை பசேர்னு ஒரு தோட்டம், அமைதியான ஒரு ஏரியாங்க. ரொம்ப அருமையான ஒரு பூமிங்க. விருப்பம் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நல்ல விலைக்கு இது உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. Thank you. இதே போல் பூமி வாங்க விற்க விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல பூமி உங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். Thank you.